வணக்கம் நேயர்களே, நலம் தானே? நான் உங்கள் RJ Bharathi Karunakaran பேசுகிறேன். என்னோடய வீடியோவுக்கு தொடர்ந்து ஆதரவு கொடுக்குற நேயர்கள் அனைவருக்கும் நன்றி. ஓல்ட் is gold அப்படின்றதுக்கு தகுந்த மாதிரி பழைய திரைப்பட பாடல்களை, தமிழ் திரைப்பட பாடல்களை அலசி ஆராயிறது தான் நம்ம நிகழ்ச்சி. இது உங்கள் எல்லாருக்குமே தெரியும். இன்றைக்கி இந்த நிகழ்ச்சி எப்படி மலரப்போகுது அப்படின்னா, இது வந்து சரோஜாதேவி அவர்கள் மறைந்த நேரம் இல்லையா, அதனால் அவங்களுடைய ஸ்பெஷலாக தான் இந்த நிகழ்ச்சி இருக்க போகுது. சரோஜாதேவி அவங்க திரைவானில் கொடி கட்டி பறந்தவங்க. எம்ஜிஆர், சிவாஜி, ஜெமினி கணேசன் இவங்க மூணு பேர் கூடயும் நடித்து திரைவானில் கொடிகட்டி பறந்தவங்க அப்படின்னு சொல்லலாம். அவங்களுக்கான ஸ்பெஷல் நிகழ்ச்சியாக இது. இந்த நிகழ்ச்சி மட்டுமல்ல, இனிமேல் சில நிகழ்ச்சிகள் அவங்களுக்காக நான் ஒரு ஸ்பெஷலாகவே நான் வந்து வழங்கலாம்னு இருக்கிறேன். நீங்கள் எல்லாருமே ரசிப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன். சரோஜாதேவி அவங்க அவங்களோட ஆன்மா சாந்தி அடைய நேயர்களாகிய உங்களுடைய சார்பில் நான் வேண்டிக்கிறேன். நிகழ்ச்சிக்குள்ளே போகலாமா? நிகழ்ச்சியின் முதல் பாடல் இது சரோஜாதேவி அவர்களோட ஸ்பெஷல் அப்படின்னு சொல்லியிருக்கிறேன். நிகழ்ச்சியின் முதல் பாடல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தாயை காத்த தனையன் படத்திலிருந்து எம்ஜிஆர் அவர்கள் தனித்து பாடியிருக்கும் ஒரு பாடல். ஆனால் சீனில் சரோஜாதேவி அவங்க வருவாங்க. வருவாங்க அப்படின்னா என்ன மாதிரி அழகாக வருவாங்க அப்படின்றது நம்ம அந்த பாட்டு உங்கள் மனக்கண் முன்னால் பார்த்தீங்கன்னா தெரியும். இப்போது அவங்க வந்து அழகுக்கு பேர் போனவங்க அப்படின்னு சொல்லலாம் சரோஜாதேவி அவங்க. அப்புறம் கொஞ்சம் மொழி பேசுவாங்க, எல்லாம் சொல்லுவாங்க. அவங்கள வர்ணிக்கிற மாதிரி பாடல் இது. தங்கரதம் போல் வருகிறாள், அல்லி தண்டுகள் போலே வளைகிறாள், குங்கும பூ போல் சிரிக்கிறாள், இன்ப கோட்டைக்கு என்னை அழைக்கிறாள் அப்படின்னு பாடுவார் எம்ஜிஆர் அவர்கள். அடுத்த வரிகளை பாருங்க. காலையில் மலரும் தாமரை பூ, அந்தி கருக்களில் மலரும் மல்லிகை பூ, இரவில் மலரும் அல்லிப்பூ அவள் என்றும் மணக்கும் முல்லை பூ, இரவில் மலரும் அல்லிப்பூ அவள் என்றும் மணக்கும் முல்லை பூ. அதாவது அவளை வந்து அவங்கள வந்து ரோஜா, தாமரை, மல்லிகை அப்படிலாம் வந்து சொல்லலாம். காலையில் மலரும் தாமரைப்பூ, அந்தி கருக்களில் மலரும் மல்லிகைப்பூ, இப்படிலாம் சொல்லிட்டு அவங்க வந்து ஏ என்றும் மணக்கும் முல்லைப்பூ அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
இந்த பாட்டில் அந்த சீன்லலாம் வந்து சரோஜாதேவி அவங்க ரொம்ப அழகாக வருவாங்க. அல்லி தண்டுகள் போலே வளைகிறாள் அப்படின்னு பாடும்போது அல்லி அந்த ஒரு கொடி ஒன்று இருக்கும், அந்த கொடியை பிடிச்சிட்டு அப்படியே அவங்க வளைவாங்க. உண்மையாகவே அவங்க வந்து அல்லி தண்டு மாதிரியே தான் இருப்பாங்க அந்த பாட்டில். இன்னும் நிறைய வரிகள் இந்த பாட்டில் இருக்குது. அவங்கள அப்படியே அவங்க அழகை வந்து வர்ணிக்கிற மாதிரி பாடல்கள் சில இருக்குது. அதில் இதுவும் ஒன்று.
தொட்டு தொட்டு சென்றன கைகள், சுட்டு சுட்டு கொன்றன கண்கள், நான் கிட்ட கிட்ட வந்தது கண்டு எட்டி எட்டி சென்றது வண்டு, கட்டி தங்கம் வெட்டி எடுத்து.
நிகழ்ச்சியின் அடுத்த பாடல் நீதிக்கு பின் பாசம் படத்தில் எம்ஜிஆர் அவர்களும் சரோஜாதேவி அவங்களும் மாறி மாறி பாடுற மாதிரி ஒரு டூயட் சாங் இது. ஆனால் இவங்க பாடுற பாடல்களில் மட்டுமே அவங்கள வந்து அவங்க அழகை வர்ணித்து பாடுற மாதிரி தான் இந்த ஒரு பாடலும் ஆரம்பத்தில் இருக்குது. அதே மாதிரி அவருடைய அழகையும் வர்ணித்து சரோஜாதேவி அவங்க பாடுவாங்க. மானல்லவோ கண்கள் தந்தது, மயிலல்லவோ சாயல் தந்தது, தேனல்லவோ இதழை தந்தது, சிலை அல்லவோ அழகை தந்தது அப்படின்னு எம்ஜிஆர் அவர்கள் சரோஜாதேவியை பாடுற மாதிரி இருக்கும். அடுத்தது அவங்க பாடுவாங்க. தேக்கு மரம் உடலை தந்தது, சின்ன யானை நடையை தந்தது, பூக்களெல்லாம் சிரிப்பை தந்தது, பொன்னல்லவோ நிறத்தை தந்தது. பொன்னல்லவோ நிறத்தை தந்தது அப்படின்றது எம்ஜிஆர் அவர்களுக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் பொருந்தும் அப்படின்னு சொல்லலாம். பூக்களெல்லாம் சிரிப்பை தந்தது அப்படின்னு சரோஜாதேவி அவங்க எம்ஜிஆர் அவர்களை சிரிப்பை பற்றி சொல்லுவாங்க. ஆண்களுக்கு சிரிப்பை வந்து ஒரு பூவுக்கு ஒப்புமையாக சொ ஒப்பாக சொன்னது இந்த ஒரு பாட்டில் தான் அப்படின்னு நினைக்கிறேன் நான். ஆண்களோட சிரிப்புக்கு ஒரு பூவை உண்மையாக சொன்னது இந்த பாட்டில் தான் அப்படின்னு நான் நினைக்கிறேன். அடுத்த வரிகள் பார்த்திங்கன்னா இந்த பாட்டில் நடுவில் வர வரி பார்த்திங்கன்னா, வண்ண மலர் மாலை கொண்டு வடிவழகை தேடி வந்தேன், வண்ண மலர் மாலை கொண்டு வடிவழகை தேடி வந்தேன், வாழ வைத்த தெய்வம் என்று வணங்கி நின்றேன், வாழ வைத்த தெய்வம் என்று வணங்கி நின்றேன், இனி வரவும் செலவும் உன்னதென்று என்னை தந்தேன் அப்படின்னு சரோஜாதேவி அவங்க பாடுவாங்க. உண்மையிலேயே அவங்க வந்து நிறைய பேட்டிகளெல்லாம் சொல்லியிருக்கிறாங்க, எம்ஜிஆர் அவர்கள் தான் என்னை வாழ வைத்த தெய்வம் அப்படின்னு. அதுக்கு தகுந்த மாதிரியே இந்த பாட்டில் அந்த வரி அமைஞ்சிருக்கு. அவங்களுக்காகவே இது எழுதுனதோ.
இடையழகு மயக்கம் தந்தது, இசையழகு மொழியில் வந்தது, நடையழகு ஆ ஆ ஆ ஓ ஹோ ஹோ.
நிகழ்ச்சியின் அடுத்த பாடல் குடும்பத் தலைவன் படத்திலிருந்து கட்டான கட்டழகு கண்ணா உன்னை பார்க்காத பெண்ணும் ஒரு பெண்ணா, கட்டான கட்டழகு கண்ணா. இது வந்து சரோஜாதேவி அவங்க பாடுவாங்க எம்ஜிஆர் அவர்களை பார்த்து. எம்ஜிஆர் அவர்கள் என்ன தெரியுமா பாடுவாங்க? பட்டாடை கட்டி வந்த மைனா உன்னை பார்க்காத கண்ணும் ஒரு கண்ணா, பட்டாடை கட்டி வந்த மைனா அப்படின்னு பாடுவார். இந்த பாடல்கள்லாம் பார்த்தா அவங்க ரெண்டு பேரோட அழகை விவரித்து சொல்கிற மாதிரியே இந்த பாடல் ரெண்டுமே அமையுது. அதுக்கு வந்து அவங்க நூற்றுக்கு நூறு பொருத்தமானவங்க தான் ரெண்டு பேருமே இல்லைங்களா? அந்த தோற்றத்துலேயும் சரி அழகுலேயும் சரி ரெண்டு பேருமே ஒருத்தருக்கு ஒருத்தர் சளைச்சவங்க இல்லை. அதனால தான் அது வந்து அவங்க வந்து ஒரு வெற்றி ஜோடியாக அவங்க வந்து நம்ம எல்லாருமே ரசித்து பார்த்தோம் அவங்க பாடல்கள் படங்கள் எல்லாமே. இந்த பாட்டில் இன்னொரு வரிகள் சொல்லணும் அப்படின்னா, பாலென்ற பருவமே பழமென்ற உருவமே சேலென்ற கண்களே வா, சிறுநூலென்ற இடையிலே கால் பின்னும் நடையிலே நோய் தந்த பெண்மையே வா, காதல் நோய் தந்த பெண்மையே வா அப்படின்னு வரும். அதாவது அவங்களோட அழகை வந்து சொல்லிட்டு பால் என்ற பருவம் பழமென்ற உருவம் அப்படிலாம் சொல்லிட்டு நோய் தந்த பெண்மை, என்ன நோய்? காதல் நோய். அழகாக அதில் சொல்லியிருக்காங்க பாருங்கள். காதல் நோய் தந்த பெண்மையே வா அப்படின்னு அந்த பாட்டு வரும். எம்ஜிஆர் அவர்கள் சரோஜாதேவியை பற்றி இப்படி பாட, சரோஜாதேவி இப்போ எம்ஜிஆர் அவர்களை பார்த்து பாடுவாங்க. மத யானை வடிவமே நடமாடும் வீரமே மலர் போன்ற உள்ளமே வா அப்படின்னு பாடுவாங்க. ரெண்டு பேருமே ஒருத்தருக்கு ஒருத்தர் அவங்களுடைய அழகை வர்ணிக்கிற மாதிரியான ஒரு பாடல் தான் இந்த பாடலும். இதில் உங்களுக்கு பிடிச்ச வரிகள் என்னன்றதை நீங்கள் கமெண்ட்டில் சொல்லுங்கள்.
நடைபோடு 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 மனமென்ற தேரில் நடமாடும் மயில் போலவே.
இன்றைக்கி வீடியோ சரோஜாதேவி ஸ்பெஷலாக அமைஞ்சது. இதில் சில பாடல்களை நம்ம பார்த்தோம். இந்த நிகழ்ச்சி தொடரும். இந்த நிகழ்ச்சியை நீங்கள் பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு பிடித்த வரிகள் என்னன்றதை கமெண்ட்டில் சொல்லுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சரோஜாதேவி ஸ்பெஷல் அப்படின்ற இந்த நிகழ்ச்சி தொடரும்.